நவம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவர் யெகோவா, அவர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. வசனத்திற்குரிய விளக்கம். நம்முடைய உன்னத வாழ்வுக்கு இன்னது தேவை என்பதை நாம் அறியோம். சில சந்தர்ப்பங்களில் நாம் நலமானதாக எண்ணி விரும்பும் காரியம் நமக்கு நஷ்டத்தை வருவிக்கக்கூடியதாக இருக்கலாம். இவைகளை கூர்ந்து கவனித்து தேவன் தம்முடையவர்களை அறிந்திருக்கிறார் என்றும் அவர் தீர்மானத்தின்படி அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்றும் அறிய வேண்டும். எக்காலத்திலும் நாம் பொறுமையுடன் காத்திருந்து சகலமும் அவராலே நமக்கு அருளப்பட்டு வருகிறது என்று விசுவாசித்து அவருடைய ஞானத்தையும் அன்பையும் வல்லமையையும் குறித்து கேள்வி கேட்காமல் அவருக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அவர் பார்வைக்கு நலமானதையே செய்வாராக. ஆமேன்.